அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சூது. உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போவோய்ப் புறமே படும். தனது சூதினால் பெற்ற பொருளை நினைத்து பெருமை கொண்டு மீண்டும் மீண்டும் தவறு செய்தால் தன்னிடம் உள்ள எல்லா பொருளையும் இழக்க நேரிடும். முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பதைப் போல தீமையினால் சேர்த்த பொருளை தீமையாலே அழிக்கப்படும் என்ற ஆறுமுக பெருமானே. தூண்டில் தங்கமே என்றாலும் மீனுக்கு அது ஆபத்தானது. அதுபோல நற்குணங்களை பல பெற்றிருந்தாலும் சூதாடினால் அவனை யாரும் மதிக்க மாட்டார்கள். பூவின் மணம் போல நமது ஆன்மாவில் முருகப்பெருமான் கலந்திருக்கின்றார். மலரானது மொட்டாக இருக்கும்போது மணம் வீசாது, மலர்ந்த பின்னரே நறுமணம் வீசும். அதுபோல குரு நமது மனதை பக்குவப்படுத்தும் போதுதான் இறையின் அருளை நாம் பெற முடியும். நமது ஆன்மாவை பக்குவப்படுத்த வந்தவரே குரு. அவ்வப்போது நமது உலக விஷயங்களை சரி செய்து இறையின் பெருமையை உணர்த்தி தனது திருவடியை பற்றி கொள்ள வைத்து இறையின் திருவடியை பற்றுவதற்கு நம்மை ஊக்கப்படுத்தினார். இது ஒன்றே அவரது பணியாக இருக்கும். குருவின் திருவடியை அவ்வளவு எளிதில் நம்மால் பற்றி கொள்ள இயலாது எனில் இதில் எவ்வாறு இறைவனின் திருவடியை பற்றுவது? அன்பில்லாதவருக்கு தொலைவிலும் கருணையே வடிவானவர்களுக்கு அண்மையிலும் இருப்பானாம் இறைவன். அதனால் முதலில் நமது மனதில் அன்பை விதைத்தார். எதன் மூலம் எனில் உயிர்களை கொன்று உண்ணாதே பிற உயிர்களுக்கு உணவு தருவது சிறப்பு என்று. ஜோதியை முழுவதும் காண்பது அரிது, அதிலிருந்து தோன்றிய சிறிய சுடரை காண்பது எளிது. பொய்ப்பொருளை காண்பது அறியாமை, மெய்ப்பொருளை காண்பது அறிவு. இத்தகைய மெய்ப்பொருளை கண்டவர் நமது குருநாதர். இறைவனை இடைவிடாது துதித்தவர். இறை செயலை தனது சேவை என சிரமேற்கொண்டு செயல்பட்டவர். குரு உன்னதமான மகா ஞானி. மனிதர்களின் ஆன்மாவை மட்டும் பார்ப்பவர், அங்கீகரிப்பவர், பாரபட்சமின்றி அருள் புரிபவர். அவருக்கு அனைவரும் ஒன்றே. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் குருவாய் வந்து அருளிய அருளின் திறத்தை எங்கனம் கூறுவது? ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.